Welcome நண்பா K M S. நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு அருமையான ஈகோ தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க, ஒரே ஓனரு. வண்டி இன்ஜின் பாடிலாம் நல்லா தெளிவாக இருக்கும். வெறும் முப்பத்தாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஃபுல் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கோடு இருக்குது. வண்டியில் எந்த ஒரு வேலையும் இல்லை உங்களுக்கு. பெட்ரோல் வித் எல்பிஜியோடு இருக்குது, எல்பிஜி என்டாஸோடு இருக்குது. வண்டி எடுத்து நீங்கள் அப்படியே ஓட்டிக்கலாம். கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக ஓடுனது, ஒரே ஓனர் வண்டி. ஐடியா இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். வண்டி கொஞ்சம் அர்ஜென்ட் சேலு. வண்டியில் ஆனால் எந்த வேலையும் இல்லை, எடுத்து நீங்கள் அப்படியே ஓட்டிக்கலாம். ஐடியா இருக்கிறவங்க டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறுபடியும் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது single owner, petrol with L P G, முப்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி தெளிவான வண்டி. நல்ல தெளிவான வண்டி தேடிக்கிருக்கிறவங்க இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்காகவே இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஐடியா இருக்கிறவங்க டக்குன்னு கால் பண்ணி எடுத்துக்கோங்க வண்டியை.